அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்தூ. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியுள்ள மிகப் பெரிய நியாமத்துகளில் ஒன்றுதான் பராத்தின் இரவு. இந்த இரவு மன்னிப்பின் இரவு, பரக்கத்தின் இரவு, அடுத்த ஒரு வருடத்திற்கான நமது விதிகள் எழுதப்படும் இரவு என்று உலமாக்கள் கூறுகிறார்கள். இப்படியான ஒரு மகத்தான இரவில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமலை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த அமலை ஒரு ஷேக் அவர்கள் தங்களுடைய மிக நெருக்கமான முரீதீன்களுக்கு மட்டும் கற்றுத்தந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த ஷேக் அவர்கள் இதனை தொடர்ந்து செய்து வந்ததின் காரணமாக அவர்களுடைய நிர்வாகங்களில் ஒருபோதும் பொருளாதார தடைகள் ஏற்படவில்லை. அவர்களுடைய குடும்பத்தில் வறுமை என்ற ஒன்று வந்ததே இல்லை. அவர்கள் நடத்தும் மருத்துவமனையிலும் கட்டிடச் செலவுகளிலும் மதரசாக்களின் செலவுகளிலும் எந்தவிதமான குறையும் ஏற்பட்டதில்லை. அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை பரக்கமாக வழங்கினான். அன்புக்குரியவர்களே, பொதுவாக எந்த ஒரு அமலையும் உடனடியாக பகிர்ந்து கொள்வது என் பழக்கம் அல்ல. முதலில் அந்த அமல் உண்மையில் பயனுள்ளதா, நம்பிக்கைக்குரியதா, உலமாக்களின் வழிகாட்டுதலுக்கு ஒத்ததா என்பதை நான் கவனிப்பேன். அதில் எனக்கு முழுமையான நம்பிக்கை வந்த பிறகே உங்களிடம் பகிர்வேன். அந்த வகையில் இந்த அமல் மிகவும் இலகுவானதும் ஆனால் மிகுந்த பயனை தரக்கூடியதும் ஆகும். இந்த அமல் பராத்தின் இரவுக்கே உரியது. வேறு நாட்களில் செய்தால் அதே அளவிலான பலனை எதிர்பார்க்க முடியாது. ஆகவே பராத்தின் இரவை நாம் வீணாக்காமல் இந்த அமலை கவனமாக செய்து கொள்ள வேண்டும். இந்த அமலுக்கு தேவையானது வெறும் பதினோரு அரிசி மட்டுமே. நாம் தினசரி சாப்பிடும் சாதாரண அரிசியே போதுமானது. அந்த பதினோரு அரிசியை தனித்தனியாக வைத்துக் கொள்ளுங்கள். முதலில் ஒரு அரிசியை எடுத்துக் கொள்ளுங்கள். அதன் மீது ஆரம்பத்தில் பதினோரு முறை எந்த ஒரு சலவாத்தையும் ஓதுங்கள். அதன் பிறகு சூரத்துல் பத்ஹின் கடைசி ஆயத்தை முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று ஆரம்பிக்கும் அந்த ஆயத்தை பதினோரு முறை ஓதுங்கள். இந்த ஆயத்தில் அல்லாஹ் தன்னுடைய ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களையும் அவர்களுடைய சஹாபாக்களையும் அவர்களுடைய ஈமான், தியாகம், மறுமையின் உயர்வு ஆகியவற்றை புகழ்ந்து கூறுகிறான்.
محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما.
இது மிகவும் பரக்கத்தான ஆயத்தாகும். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று ஆரம்பிக்கும் சூரத்துல் பத் முழு ஆயத்து இதுதான். தமிழ் பொருள்: முஹம்மது அல்லாவின் தூதர் ஆவார். அவருடன் இருப்பவர்கள் நிராகரிப்பவர்களுக்கு எதிராக உறுதியானவர்களாகவும் தங்களுக்குள் இரக்கமுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். அவர்களை நீங்கள் ருகுவும் சஜ்தாவும் செய்பவர்களாக காண்பீர்கள். அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து அருளையும் அவனுடைய திருப்தியையும் நாடுகின்றார்கள்.
சஜ்தாவின் அடையாளங்கள் அவர்களின் முகங்களில் தெரியும். இது தவ்ராத்தில் கூறப்பட்ட அவர்களின் உதாரணமாகும். இன்ஜீலில் கூறப்பட்ட அவர்களின் உதாரணம் என்னவென்றால், ஒரு விதை முளைத்து தன் கிளைகளை வெளிப்படுத்தி அவற்றை உறுதியாக்கி வலிமை பெற்று தன் தண்டுகளில் நேராக நின்று விவசாயிகளை மகிழ்விப்பது போல் இருக்கும். அதன் மூலம் நிராகரிப்பவர்களை கோபப்படுத்துவதே அல்லாவின் நோக்கமாகும். அவர்களில் ஈமான் கொண்டு நல்ல அமால்களை செய்பவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மாபெரும் நற்கூலியையும் வாக்களித்துள்ளான். அதன் பிறகு அனைவருக்கும் தெரிந்த சூரத்துல் இக்லாஸை குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை பதினோரு முறை ஓதுங்கள். அதன் பின்னர் மீண்டும் பதினோரு முறை சலவாத்தை ஓதுங்கள். இவ்வாறு ஒரு அரிசியின் அமல் நிறைவு பெறுகிறது. அந்த அரிசியை தனியாக வைத்துக் கொள்ளுங்கள். இதே முறையில் இரண்டாவது அரிசி, மூன்றாவது அரிசி என்று பதினோரு அரிசிகளிலும் இதே அமலை தொடர்ந்து செய்ய வேண்டும். ஒவ்வொரு அரிசிக்கும் ஆரம்பத்தில் சலவாத், பிறகு சூரத்துல் பத்ஹின் கடைசி ஆயத்து பதினோரு முறை, அதன் பிறகு சூரத்துல் இக்லாஸ் பதினோரு முறை, இறுதியாக சலவாத் பதினோரு முறை என்று கவனமாக ஓத வேண்டும். இந்த அமலின் போது மனம் முழுவதும் அல்லாவின் மீது நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். பதினோரு அரிசிகளிலும் ஓதி முடித்த பிறகு அவற்றை ஒரு சுத்தமான கவரில் அல்லது துணியில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கவரை உங்களுடைய பர்சிலோ பீரோவிலோ அல்லது உங்களுடைய பொருளாதார புழக்கம் அதிகமாக இருக்கும் இடத்திலோ வைத்துக் கொள்ளலாம். பொதுவாக பர்ஸ் அல்லது பணப்பெட்டி வைத்திருக்கும் இடம் மிகவும் சிறந்ததாகும். தினசரி நீங்கள் வெளியே செல்லும் போதும் வரும்போதும் அது உங்களுடன் இருப்பது சிறந்தது. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்தவர்களுக்கு அடுத்த ஒரு வருடம் முழுவதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வச் செழிப்பை வழங்குவான். தேவையில்லாத கடன்களிலிருந்து பாதுகாப்பான். இருக்கும் வருமானத்தில் பரக்கத்தை அளிப்பான். எதிர்பாராத வழிகளில் ரிஸ்கை திறந்து விடுவான். இது வெறும் வார்த்தை அல்ல, அனுபவித்தவர்கள் கூறிய சாட்சி. ஒரு வருடம் முடிந்த பிறகு அந்த அரிசியை என்ன செய்வது என்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். அதில் எந்த குழப்பமும் வேண்டாம். அந்த அரிசியை நீங்களே சாப்பிடலாம். அது பரக்கத்தானதாகும். அல்லது வீட்டில் இருக்கும் கால்நடைகள், கோழிகள் போன்றவற்றிற்கு கொடுக்கலாம். அல்லது சுத்தமான ஒரு இடத்தில் புதைக்கலாம். அல்லது நீரில் விடலாம். இதில் எந்த தவறும் இல்லை. அடுத்த வருடம் மீண்டும் பராத்தின் இரவில் புதிய பதினோரு அரிசியுடன் இதே அமலை செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, பராத்தின் இரவு என்பது சாதாரணமான இரவு அல்ல. அடுத்த ஒரு வருடத்திற்கான நமது வாழ்க்கை எழுதப்படும் இரவு. அந்த இரவை தூக்கத்திலும் அலட்சியத்திலும் கழிப்பது மிகப்பெரிய இழப்பாகும். இந்த அமல் செய்ய முடியவில்லை என்றாலும் கூட குறைந்தபட்சம் இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓதுங்கள். நூறு முறை அஸ்தஃபிருல்லாஹ் என்று ஓதுவது கூட அல்லாவின் மன்னிப்பையும் பரக்கத்தையும் பெற்றுத்தரும். இந்த இரவில் அல்லாஹ்விடம் கண்ணீருடன் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் இந்த பராத்தின் இரவில் அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்களாக நம்மை அனைவரையும் ஆக்குவானாக. நமது பாவங்களை மன்னித்து நமது வாழ்க்கையில் பரக்கத்தை வழங்குவானாக. ஆமீன். இது போன்ற இன்னும் பல பயனுள்ள அமல்கள், ஈமானை வளர்க்கும் உரைகள் தொடர்ந்து எங்கள் சேனலில் பதிவேற்றப்பட்டு வருகிறது. ஆகவே தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்ய மறக்காதீர்கள். இந்த செய்தி மற்றவர்களுக்கும் பயன் அடைய வேண்டும் என்பதற்காக கண்டிப்பாக ஷேர் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கா.